Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தை திருநாள் ரொம்ப மகிழ்ச்சியோட தமிழ்நாட்டுல மக்கள் கொண்டாடி இருக்காங்க. குறிப்பா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கக்கூடிய பொங்கல் பரிசு சிறப்பு தொகுப்போட இந்த தைப்பொங்கலை தமிழ்நாட்டு மக்கள் ரொம்பவே உற்சாகமா கொண்டாடி இருக்காங்க. இந்த சூழல்ல பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு வளர்ச்சி பெற்ற ஒரு மாநிலமா மாறி இருக்கிறது நமக்கு எல்லாருக்குமே சந்தோஷத்தையும் கொடுக்குது. இப்படி தமிழ்நாட்டுல இந்த வளர்ச்சி எப்படி சாத்தியப்பட்டது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா அதற்கு காரணம் இது மக்களுக்கான அரசு, மக்கள் நலன் காக்கும் அரசு. மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து பார்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த விதத்துல அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா தேனி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி பத்தி தான் இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க போறோம். பார்க்கலாம். தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில அதனுடைய உட்கட்டமைப்பு ரொம்பவே மேம்படுத்தப்பட்டிருக்கு. அதற்கான இணைப்பு சாலைகள் ஒவ்வொரு இடத்துலையும் போட்டிருக்காங்க. இன்னொரு மக்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பார்த்து பார்த்து திட்டங்கள் மூலமா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகமும் சரியா அதை மக்கள் கிட்ட போய் சேர்த்துட்டு இருக்காங்க. அந்த விதத்துல தேனி மாவட்டமும் வளர்ச்சியடைந்த ஒரு மாவட்டமா இன்னைக்கு மாறி இருக்கு.
அங்கன்வாடி பணியாளராக கோத்தொழுத்து மையத்தில் வேலைக்கு சேர்ந்துருக்கோம். இது இப்போ வந்து கட்டடம் ரொம்ப பழுதாக இருந்துச்சுங்க சார். அதை நல்லா கட்டி கொடுத்துருக்காங்க. எல்லா வசதியோடு பண்ணியிருக்காங்க. பிள்ளைங்க நல்லா வராங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார். காலையில் குழந்தைங்களுக்கு வந்தோடனே எல்லா விளையாட்டு பொருள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. காலையில் வந்தோடனே இணையுணவு கொடுப்போம். மத்தியானம் நல்ல விளை இப்போ அந்த சுவரொட்டி சுவர் சித்திரத்து மூலமாக எல்லாம் சொல்லிக் கொடுப்போம் சார். அது சொல்லிக் கொடுத்து அடுத்து மத்தியானம் சாப்பிட வச்சு நல்லா எல்லாம் இது பண்ணி விட்டு நல்லா தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அனுப்புவோம் சார். ப்ளே மெட்டீரியல்லாம் நிறையா கொடுத்ததுனால பிள்ளைங்க சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருக்காங்க சார். இப்போ வந்து கட்டடம் முப்பது வருஷமாக மேலே ஆனதுனால ரொம்ப பழுதாக இருந்துச்சு சார். இப்போ இப்போ ரீசெண்டாக கட்டி கொடுத்துருக்காங்க. அது அனைத்து கிராம அண்ணா மல மறுமலர்ச்சி மூலமாக கட்டி கொடுத்தாங்க. எல்லா வசதியோடு கட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். ம ஊர் மக்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சார். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி மூலம் எங்கள் ஆஃபீஸ்லேருந்து நாங்கள் சொல்லி அவங்க கட்டி கொடுத்துறாங்க சார். அதனால் பிள்ளைங்க எல்லாம் நல்லா வராங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார். இது இதை பண்ணி கொடுத்த முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
என் பேர் ராஜலட்சுமி. எங்கள் பாப்பாவுக்கு ரெண்டு வயசு ஆயிடுச்சு. சஷ்டிகா ஸ்ரீ. பாப்பாவை இதுக்கு முன்னாடி பால்வாடி பாதுகாப்பாக இல்லை, அதனால பாப்பா விட முடியலை. இப்போ இந்த பால்வாடி கட்டி கொடுத்தது இப்போ குழந்தைங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்குது, விடுறதுக்கு நல்லா இருக்குது. காலையில் ஒன்பது மணிக்கு வருவாங்க. வந்தோடனே குழந்தைங்களுக்கு சத்து மாவு கொடுப்பாங்க. மதியம் பன்னிரெண்டு முப்பதுக்கு சத்துணவு கொடுப்பாங்க. சாப்பிட்டு தூங்க வச்சுருவாங்க. மூணு மணிக்கு தான் வந்து தாய்மார்கள் நாங்கள் கூட்டிகிட்டு போவோம். டீச்சர்ஸு விலங்குகள், பறவைகள், ஏபிசிடி, ஆனாவண்ணா, உயிரெழுத்து, மெய்யெழுத்து இதெல்லாம் குழந்தைங்களுக்கு இப்போ கற்று தந்துட்டுருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் சார். இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ எங்கள் குழந்தைங்களை விடுறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பாகவும் இருக்குது. கட்டி கொடுத்த முதல்வருக்கு நன்றி. தாய்மார்கள் சார்பாக நன்றி.
என் பேர் தனலட்சுமி. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் வட்டம் அணக்காரப்பட்டி பஞ்சாயத்து. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் போடி நகராட்சி குப்பை கொட்டுற இடத்துல வந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் எங்களுக்கு அதில் பிள்ளைகளுக்கு வந்து புண்ணு வயிறு வந்து பெருசாக வர்றது மாதிரி, அல்சர் வர்றது மாதிரி, அதில் தீயெல்லாம் வைக்க ஆரம்பித்தாங்க. அல்சர் வர்றது மாதிரி இந்த மாதிரியெல்லாம் இருக்கவும் எங்களுக்கு மாற்று இடம் வேணும்னு சொல்லி நாங்கள் மனு கொடுத்தோம். இந்த இடத்த அளந்து கொடுத்துட்டு மூணு வருஷம் வேலை எதுவுமே ஆரம்பிக்கலை. நாங்கள் அந்த நாற்றத்தில் தான் இருந்தோம். ஈ வந்து அதிகமாக இருக்கும். நாங்கள் தொடர்ந்து பேட்டியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் மாமரம் இதெல்லாம் இதில் இருந்துச்சு. இதை வெட்டிட்டு எங்களுக்கு இதில் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு நாங்கள் எல்லாமே அங்கேருந்து இங்கே மாறிட்டோம். இப்போ சுதந்திரமாக இருக்கோம். அங்கே வந்து ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் ஸ்டார்டிங்கு இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். இப்போ தான் மாறி இருக்கோம். இருபத்தஞ்சி வரைக்கும் அங்கே தான் இருந்தோம் பதினஞ்சு வருஷம். குழந்தைகளுக்கு அந்த வயிறு வீக்கம், அல்சரு, அந்த புண்ணு, அந்த ஈ ஒட்டுறதுனால சாப்பிட முடியாது. இப்படி உள்ள வீட்டுக்குள்ளே தான் ஈ வந்து அப்படி நிறையா முக்கியம். அதனாலயே எங்களுக்கு இடம் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து மனு கொடுத்தோம். இங்கே வந்துமே பட்டா கொடுத்து மூணு வருஷம் வேலையை ஆரம்பிக்கலை. நாங்கள் இங்கே வந்து ஒரு ரெண்டு பேரும் செட்டு போட்டு நாங்களாக தனி இடத்தமா இருந்தோம். அதுக்கு பிறகு தான் வீட்டு வேலை ஆரம்பித்தாங்க. ரெண்டு சென்ட் பட்டா கொடுத்துருக்காங்க சார். எங்களுக்கு ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூமு, ஒரு பாத்ரூமு, ஒரு ஹால் இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. இந்த மாதிரி வீடு வந்து நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு எழுபது போட்டு கட்டுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு பத்தாயிரரூபா பெரட்டி ஒரு சின்ன குடிசையை போடக்கூட எங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. குடிசை வீடுனா மழை பெஞ்சா அந்த சத்தம், இடி விழுந்தா அந்த சத்தம், இதில் எதுவுமே இல்லை. வெளியில் என்ன நடக்குதுன்னு கூட எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பேசாமல் நிம்மதியாக தூங்குறோம். அங்கே வந்து கொசு கடிக்கும். அந்த குப்பை இருக்கிறதுனால கொசு பகல் ஃபுல்லாக ஈ சுமல் அந்த வாடை இருக்கும். இங்கே வந்து எதுவுமே இல்லை. நாங்கள் சுத்தமாக இருக்கோம், சுதந்திரமாக இருக்கிறது மாதிரி இருக்கும். கூலி வேலைக்கு போவோம். அப்புறம் ஆடு மாடு வச்சுருக்கோம், அது பார்ப்போம். இந்த வீட்டை ரெடி பண்ணி கொடுத்த முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றி.
என் பேர் நாகராஜ். நாங்கள் வந்து மலையில் இருந்தோம். தோட்டம் வந்து மலையில் இருக்குது. பனங்குடை. அங்கே ஒரு பத்து ஏக்கர் இருக்குது. நாங்கள் ஃபாரஸ்ட்டில் வச்சுருக்கோம். எங்களுக்கு பட்டா எதுவுமே கிடையாது. அங்கே வந்து விவசாயம்தான். இது காப்பி இருக்குது, மிளகு இருக்குது, ஏலம் இருக்குது. இதே விவசாயம். வீடு இந்த ஊரில் வாங்கியிருக்கோம்ல, இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே இந்த ஊரில் தான் வாங்கிட்டு இருக்கோம். உள்ளே எல்லாமே இருக்குது. நாங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம். ஆமாம், எங்களுக்கு ரொம்ப நாங்கள் வந்து அங்கே போட்டு வச்சுருக்கிறது வந்து தார்பாய் தான் மலையில். இப்போ எங்களுக்கு வீடு வந்து நல்லா பக்காவாக நல்லா இருக்குது. அங்கே மழை வந்து மழை பெஞ்சுச்சுன்னா ஒழுகும், பயங்கரமாக இதாகும். நாங்கள் அந்த கண்டிஷனில் தான் இருந்தோம். இப்போ இந்த வீடு கட்டி கொடுக்க கொடுக்கறதுலேருந்து நாங்கள் நல்லா இருக்கோம். இங்கே தான் சௌகரியமாக இருக்குது. ஆமாம், அங்கே சௌகரியமும் கிடையாது.
என் பேர் வீரலட்சுமி. எங்கள் ஊர் சிறைக்காடு. அதுக்கு முன்னாடி குப்பையில் இருந்தோம். அங்கே ரொம்ப வாடை அடிச்சிச்சு. மழை பெஞ்சா அப்படியே வாடை அடிக்கும். ஈயெல்லாம் அப்படியே சோறு பிள்ளைய சாப்பிட்டுக்கிறப்ப ஈயாத மொச்சிக்கிட்டே இருக்கும், சாப்பிட முடியாது. மழை பெஞ்சுனாக்கா அந்த குப்பை வாடைக்கிறதுக்கு அப்படியே ஈயா மொச்சிக்கிட்டு வாடை ரொம்ப ஓவராக அடிக்கும், சாப்பிட முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த வாடை அடிக்கிறது வரனால நாங்கள் அங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லி கலெக்டர் எங்களுக்கு இடம் மாற்றி கொடுங்க, எங்களால் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு கேட்டால் மனு எல்லாம் கொடுத்தோம். அப்புறம் இங்கே எங்களுக்கு இடம் மாற்றி கொடுக்கும். இங்கே எங்களுக்கு எல்லா சௌகரியம் இருக்குது, கரண்ட் வசதி எல்லாமே இருக்குது. அங்கே கரண்ட் வசதி எந்த வசதியுமே அங்கே கிடையாது. கரண்டு எதுவுமே கிடையாது. இருட்டு மாடு வந்தாலும் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. இருட்டுக்குள்ளே தான் இருப்போம். தெரு லைட்டு கூட அங்கே ஒவ்வொரு நேரம் எரியும், ஒவ்வொரு நேரம் எரியாது. அதில் இருந்தது இப்போ எங்களுக்கு இடம் மாற்றி கொடு, இங்கே எல்லா வசதியும் இருக்குது, நல்லாயிருக்கும். இங்கே வரவும் சொந்தமாக தான் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் பட்டா போட்டு அவர் அவர் பேர் போட்டு பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. சொந்தமாக சௌகரியமாக தான் இருக்குது, எல்லா வசதியும் இங்கே இருக்குது. அங்கே இருந்தக்காட்டி இங்கே நல்லாயிருக்கும். கரண்டு, ஃபேன் வசதி, ரைட்டு எல்லாமே அவங்களே போட்டு கொடுத்துருக்காங்க வீட்டுக்கு. கரண்ட் வசதியிலேருந்து பல்புலேருந்து எல்லாமே இவங்களே ஃபேன்லேருந்து எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. கனவு கண்டிருக்கோம், அது நம்மளால் முடியாதுன்ட்டு அரசாங்கம் கட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். இப்படிலாம் வீடு கட்டுவோம்னு கூட நாங்கள் கொஞ்சம் கூட கனவுல நினச்சி பார்க்கல. நிறைவேறிருக்கு எங்களுக்கு, அவ்வளோதான். சாப்பாடு வசதி கொடுத்துருக்காங்க, ரேன்ஸு தண்ணி வசதி அங்கே டேங்கு கட்டி கொடுத்துருக்காங்க. தண்ணிக்கு இன்னும் பைப்பு போடுறதில்ல, ஓசு போட்டு தண்ணி தேவைப்பட்டா பிடிச்சிக்கிருவோம். குடி தண்ணி ஆற்றுலேருந்து மோந்துக்குருவோம்.
எங்கள் ஊர் கரும்பாறை. கரும்பாறையிலேருந்து நாங்கள் இங்கே வந்திருக்குறோங்க. இப்போ இங்கே வந்து நாங்கள் வந்து இந்த குப்பையில் வந்து இருந்து குப்பையில் குப்பை வாடையில் ரொம்ப சிரமப்பட்டோம். அங்கே இருந்து சிரமப்பட்டுட்டு இப்போ இங்கே வந்திருக்குறோம் அந்த ஊருக்கு. இந்த ஊரில் வந்து இப்போ நல்ல முறையாக இருக்குது, எல்லா முறையாக நல்லா இருக்குது. நாங்கள் நல்லா தான் பிழைக்கிறோங்க. இப்போ என் மகளுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க, அதில் தான் நான் வந்து இருக்கிறேன்.
என் பேர் ஷீலா. நாங்கள் சிறகாட்டில் இருக்கிறோம். நாங்கள் இந்த சிறகாட்டிலேருந்து இப்போ முதல்ல ஒரு குப்பை பக்கத்தில் காலனி கட்டி கொடுத்துருந்தாங்க. அங்கே ரொம்ப ரொம்ப தொந்தரவாக இருந்துச்சு. ஈ பிள்ளைய சாப்பிட்றதுக்கெல்லாம் ஈ வந்து விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. பெரிய ஆளுகளுக்கெல்லாம் நோயெல்லாம் பரவிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து மேலே வந்து கட்டி கொடுத்தாங்க. இது கொஞ்சம் பரவாயில்லாமல் வசதியாக இருக்குது. ஃபேன் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ரூமு கிச்சனு கொடுத்துருக்காங்க, வேறு பாத்ரூம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நல்லா வசதியாக தான் இருக்குது. ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, ஹால் கொடுத்துருக்காங்க, கிச்சன் இருக்குது, பாத்ரூம் இருக்குது. இப்போல்லாம் பாம்பு வரும், மிருகங்க வரும், காட்டு மாடு வரும், புலி வரும், பன்னி வரும், எல்லாமே வரும். நினச்சிருக்கோம் ஆனால் அந்த மாதிரி கெ இந்த மாதிரி கட்டணும் அப்படின்னு. எங்களுக்கு வசதி வாய்ப்பு கிடையாதுல்ல, அதனால எங்களுக்கு வந்து இப்படி வீடெல்லாம் கட்ட முடியாத வசதி இல்லாதனால இதெல்லாம் நினச்சிருப்போம், கனவுல நினச்சிருப்போம். ஆனால் நிஜ போலே நடந்துக்கிருச்சு, அவ்வளோதான். ரொம்ப நன்றி தான் சொல்லணும் அவங்களுக்கு, இந்த மாதிரி எங்களுக்கு கட்டி கொடுத்ததுக்கு.
தேனி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி பத்தி தான் இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுல பார்த்தோம் அப்படின்னா தேனி மாவட்டத்துல இருக்கக்கூடிய திட்டங்கள், அதாவது அந்த மாவட்டத்துல செயல்படுத்தப்படக்கூடிய திட்டங்களால அந்த மாவட்ட மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. பொதுவா நிறைய இளைஞர்களுக்கு ஒரு கனவு இருக்கும், நான் தனியா ஒரு தொழில் தொடங்கணும், பிசினஸ் பண்ணணும், ஆண்டர்பிரினர் ஆகணும் அப்படின்னு. அந்த கனவை சாத்தியப்படுத்தியிருக்காங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாவட்ட தொழில் மையம் மூலமா இவர்களுக்கான மானியங்கள், நிதி உதவிகள், அவர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து கடனுதவிகள் மூலமா நிறைய பேரை தொழில் தொடங்க வச்சிருக்காங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். பார்க்கலாம்.
வணக்கம், என்னோடய பேர் இளங்கோவன். நான் தேனி மாவட்டம். நான் இதுக்கு முன்னாடி வந்துட்டு ரீட்டைல் ஷாப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஷர்ட்டு, பேண்ட்டு, காட்டன் பேண்ட் இந்த மாதிரி. ஸோ அதையும் வந்துட்டு நம்ம நியூவாக வந்துட்டு நம்ம ஓன் பிராண்ட் ஏன் பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் சரி கார்மெண்ட்ஸ் பண்ணலாம், நம்ம சொந்தமாகவே பண்ணலாம் அப்படின்ற போது யாரை போய் பார்க்கலான்னா தேனி மாவட்டத்தில் டிக் ஆஃபீஸில் போய் சார்ஸ் எல்லாம் மீட் பண்ணேன். ஸோ அவங்க நிறைய கைட் பண்ணாங்க. யாரை போய் எப்படிலாம் மூவ் பண்ணணும், பேங்க்கில் எப்படிலாம் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு நிறைய டீட்டெயில்ஸ் சொன்னாங்க. அண்ணல் அம்பேத்கர் சாம்பியன் ஸ்கீம், அது ஸ்கீமு. ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள், அது வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க. அதை வந்து பேங்க்கில் போய் அப்ரோச் பண்ணேன். பேங்க்லேயும் சாங்ஷன் ஆச்சு. தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சப்சிடி அந்த ஸ்கீமில் வந்துட்டு அவைலபிள். ஸோ அது ஃபுல்லாமே எனக்கு கிடச்சிருச்சு. அது இல்லாமல் வந்துட்டு ஏபிசிஎஸில் வந்துட்டு தேர்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷனும் அதில் அவைலபிளாக இருக்குது. அதுவுமே எனக்கு இப்போது இப்போது த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்துட்டு எனக்கு அது ஏறிட்டு இருக்கு அக்கௌண்ட்டில். அதில் வந்துட்டு நான் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்துட்டு கோட் பண்ணதை வந்துட்டு நான் ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கோட் பண்ணேன். அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸு வந்துட்டு எனக்கு ஒர்க்கிங் கேபிட்டலோடு சேர்த்து கிடச்சிது. அதில் வந்துட்டு சப்சிடி பார்த்திங்கன்னா எனக்கு thirty five percentage six lakhs forty three thousand something. Working capital வந்துட்டு ஃபைவ் லேக்ஸ் வந்துட்டு வந்துடும். மீதி அமௌண்ட் வந்துட்டு உங்களுக்கு சப்சிடி ஆகும். அப்போது ஒரு தேர்ட்டி மிஷின் கிட்ட வந்துட்டு நான் ஸ்பெஷல் மிஷினும் இன்க்ளூடிங் இதில் சிங்கர் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு பாட்டாக் இருக்குது, ஓவர்லாக் இருக்குது, பட்டன் மிஷின் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் மிஷின்ஸ்லாம் நிறையா. இது எல்லாமே வந்துட்டு கட்டிங் டு பேக்கிங் வரைக்கும் வந்துட்டு எல்லா எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு மிஷினும் வந்துட்டு ஒவ்வொரு ரேட்டு சார். இப்போது இப்போ காஜா பட்டன் பார்த்தீங்கன்னா காஜா பட்டன் வந்துட்டு உங்களுக்கு ஒரு four lakhs five fifty thousand அந்த மாதிரி இருக்கும். அது சேம் அதுவும் ஒரு ஃபோர் லேக்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இது வந்துட்டு ஒரு செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி இருக்கும். அயனிங் பார்த்தீங்கன்னா அயனிங் வந்துட்டு ஒரு sixty five thousand some. Shirts பண்ணிகிட்டு இருக்கோம் சார், காட்டன் பேண்ட் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம சொந்தமாக ஓன் பிராண்டில் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வெளியில் ஜாப் ஒர்க்கும் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஷர்ட்ஸே ஷர்ட்ஸாகவே இருக்கணுமே, ஷர்ட்ஸில் வந்துட்டு நம்ம ஜாப் ஒர்க் பண்ணுறோம். அது இல்லாமல் பேக்கு, கட்டப்பை, கட்டப்பைனா நம்ம எக்ஸ்போர்ட்டுக்கு போகிற கட்டப்பைங்க அந்த மாதிரி ஐட்டங்கள். ஆக்சுவலி நான் M B A graduate, H R and systems. So எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே பிஸ்னஸ் பண்ணணுன்னு தான் ஆசை. ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து அப்படியே பிஸ்னஸ் தான். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு மார்க்கெட் அனலைஸ் பண்ணேன். மார்க்கெட் அனலைஸ் பண்ணிட்டு சரி ஒரு ரீட்டைல் ஷாப், கார்மெண்ட்ஸில் ரீட்டைல் ஷாப்பாக பண்ணுவோம், ஃப்யூச்சரில் ஃப்யூச்சர் ஐடியாஸ் தான் இது.
ஃபஸ்ட்டு வந்துட்டு கார்மெண்ட்ஸ் பண்ணுவோம், அதில் என்னென்ன ட்ராபேக் இருக்குன்னு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங்குள்ளே போகணுன்னு தான் ஐடியா. ஸோ அதை அச்சீவ் பேச்சுக்காக இல்லை, நிஜமாகவே வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. ஸோ அங்கே போனால் தான் அவங்க வந்துட்டு நம்ம அந்த ஸ்கீம்ஸ்லாம் வந்துட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, அதை கைட் பண்ணுறாங்க, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. கால் பண்ணி வாங்கன்னு சொல்லி திருப்பி கூப்பிட்டு அதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணி கொடுக்குறாங்க. இல்லை, ஸ்டார்டிங்கில் வந்துட்டு அப்பரல்ஸ்னால் வந்துட்டு எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அதை எப்படி பண்ணுறது என்னன்றதை யோசித்து பார்க்கும்போது வந்துட்டு அது ரொம்ப ம உள்ளே போனால் தானே வந்துட்டு என்னென்ன என்ன ஏதுன்னு தெரியும். இந்த ஷாப் ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு இதில் வந்துட்டு என்னென்ன ப்ராஃபிட்டு, எதில் எதுலலாம் ப்ராஃபிட் இருக்குன்னு தெரிஞ்சிட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த மேனுஃபேக்சரிங்குள்ளே வந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்துட்டு அந்த சிக்ஸ் லேக்ஸ்ன்றது வந்துட்டு எனக்கு அந்த லோனை கட்டும்போது வந்துட்டு அந்த பாரம் குறையுது. இப்போ நான் ஒரு இருபது லட்ச ரூபான்றது வந்துட்டு எனக்கு அது பதிமூணு லட்ச ரூபாயை மாறும்போது வந்துட்டு அந்த ஏழு லட்ச ரூபா வந்துட்டு எனக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அது சொல்ல முடியாது. அவ்வளோ நல்ல ரொம்ப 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 ஆண்டர்பிரனர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மானியம் கொடுக்குறாங்க சார், மானியம் கொடுக்குறாங்க, வட்டி மானியம். இதில் வந்துட்டு இந்த இந்த ஸ்கீமை பொறுத்த மட்டும் ஏஏபிசிஎஸ் இந்த ஸ்கீமை பொறுத்த மட்டும் எந்த ஸ்கீம்லேயுமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இது பெனிஃபிட் இல்லை. சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் இருக்குது, தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு இதில் மானியம் இருக்குது. இந்த மானியமும் இந்த இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷனும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் ப்ரெஷர் குறையுது. என்னென்னா நம்ம அடுத்தடுத்து ஐயோ அடுத்த மாதம் இஎம்ஐ அடுத்த மாதம் இஎம்ஐன்னு ஓடாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துட்டு நமக்கு இந்த பிஸ்னஸை எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று தமிழ்நாட்டு மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை கொடுத்து இந்தியாவிலே சிறந்த முதல்வர் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி என்ற பெயரை வாங்கியிருக்காரு. அதற்கு முழு காரணம் அவருடைய உழைப்பு. அந்த உழைப்பின் காரணமாக பலதரப்பட்ட மக்களுக்கு பல லட்சக்கணக்கான திட்டங்களை கொடுத்து மக்களிடத்திலே அன்பை பெற்றவர் அண்ணன் தமிழ்நா தளபதி ஸ்டாலின் அவர்கள். அந்த வகையில் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை ஆயிரம் ஒன்றரை கோடி பேர் கொடுக்குறாரு. மாதம் மாதம் ஆயிரம்ன்றது பெரிய விஷயம். ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் குழந்தைகளுக்கு தினமும் காலை சிற்றுண்டி கொடுக்குறாரு. சந்தோஷமான செய்தி. ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேருக்கு சமைச்சு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி வீட்டுக்காரரை வேலைக்கு அனுப்பி முடிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆகும். ஆனால் காலையில் ஏழு மணிக்கே முப்பத்தஞ்சு லட்சம் குழந்தைகளுக்கு உணவு வழங்குகிற ஒரே முதல்வர் இந்தியாவில் தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின்ற பேரை வாங்கியிருக்காரு.
பெற்றோர்களிடத்தில் நல்ல ஒரு உயர்ந்த பண்பை பெற்றிருக்கிறார். அதே மாதிரி விடியல் பயணம், பெண்கள் வந்து தினமும் வந்து நகர பேருந்தில் இலவச பேருந்து பயணம் செய்யலாம், நல்ல திட்டம். கல்லூரியில் பிள்ளைங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் படித்தால் மாதம் ஆயிரம் கொடுக்குறாரு. இன்னும் பல பல்வேறு திட்டங்களில் ஸ்போர்ட்ஸில் விளையாட்டுத்துறையில் துணை முதல்வர் மாண்புமிகு துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த துறையை வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் உயர்த்தி இன்றைக்கி உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டுக்கள்லாம் தமிழ்நாட்டில் நடத்தி அந்த துறையும் சிறப்பான துறையாக மாற்றி இன்றைக்கி எல்லா துறைகளும் நல்ல துறையாக இருக்குது. குறிப்பாக மருத்துவத்துறை, கல்வித்துறை சிறந்து விளங்குது. ஆன்மீகத்துறை இன்னும் சிறந்து விளங்குறதுக்கு ஒரு முக்கியமான துறையாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குன்றதை பார்க்கும்போது மிக மகிழ்ச்சியாக இருக்குது. தேனி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு சிப்காட் தொழிற்சாலை ஒரு முந்நூறு கோடிக்கு திட்டம் கொடுத்துருக்காரு. பல்வேறு தரப்பட்ட தொழிற்சாலைகள் அங்கே வரப்போகுது. பல ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. அந்த வேலை இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் முடிஞ்சு, இன்னும் நாலு மாதத்தில் முடிஞ்சு பணிக்கு வரும்னு நினைக்கிறேன். அந்த திட்டம், அந்த சிப்காட் தொழிற்சாலை இந்த மாவட்டத்துக்கு வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்த போதும் கூட மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் இந்த கோரிக்கையை ஏற்று இந்த திட்டங்களுக்கு நிதியும் ஒதுக்கி முடிகிற தருவாயில் வந்து நிப்பாட்டியிருக்காரு. விவசாயத்துறை எல்லா துறையிலையும் போட்டி போட்டு கொண்டு பல்வேறு திட்டங்களை கொடுக்குறாரு. தொழில்துறை வளர்ந்திருக்கிறது, பொருளாதாரம் வளர்ந்திருக்கிறது. இப்படி பார்க்கின்ற போது நாலரை ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் மக்களுக்கு நூறு சதவீதம் சொன்ன திட்டங்களை கொடுத்திருக்கிறார். மக்களும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்று தான் மக்கள் கூறுவார்கள். பாவம் அவங்க வீடு என்னென்னா ரொம்ப காலமாக கட்டி ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும். அந்த வீடு பராமரிப்பு இல்லாமல் போச்சு. இப்போ கலைஞர் கனவு இல்லம் வந்த பிறகு அந்த வீடு தான் வேணும்னு சொல்லி மத்திய அரசு கொண்டு போகிற திட்டமாக இருந்தால் கூட அந்த திட்டத்தை வேணான்னு சொல்லிட்டு கலைஞர் கனவு இல்லம் தான் வேணும்னு சொல்லி மக்கள் ஆரவாரமாக கேட்கறது காரணம் நல்ல ஒரு குடில மக்களுக்கு கொடுக்கக்கூடிய திட்டம் அந்த கட கலைஞர் கனவு இல்லம். அந்த திட்டத்தை வந்து அமோகமாக நம்ம மாவட்டத்தில் வரவேற்பு பெற்றிருக்கு. பெரும்பான்மையான மக்கள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சம் வீடு ரெண்டு லட்சம் வீடாக கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு அன்பை பெற்ற திட்டம் கலைஞர் கனவு இல்லம். அதுங்காட்டிலே மூணே கால் லட்சம் செலவில் இது வரைக்கும் ரெண்டு பத்து என்னமோ தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க பசுமை இல்லைன்னு சொல்லி. இப்போ கலைஞர் கனவு இல்லைன்றது மூணே கால் லட்சம்ன்றது நல்ல தொகை. ஒரு வீடு, ஒரு ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், டாய்லெட் பாத்ரூமோடு கிடைக்குதுன்னு சொன்னால் சந்தோஷமான வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்கு உண்டான காலத்தை அவங்க எடுத்திருக்காங்க. பெரியகுளத்துக்கு பக்கத்தில் ரொம்ப காலமாக பட்டா இல்லாமல் இருந்தாங்க மலைவாழ் மக்கள். அவங்களுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் நம்ம தேனி மாவட்டத்துக்கு அரசு நிகழ்ச்சிக்கு வருகிற போது அந்த செய்தியை கேட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்லி உடனுக்குடனே ஸ்பாட்லேயே போய் மாண்புமிகு துணை முதலமைச்சர்கள் அவங்களுக்கு பட்டா கொடுத்தாங்க. இரநூறு முந்நூறு பேருக்கு. பெரிய சந்தோஷமான செய்தி, வரவேற்க தகுந்த செய்தி. மக்கள் ஹாப்பியாக தான் இருக்காங்க. ஏங்க, பெத்த தாய் தகப்பன் கூட மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்க மாட்டாங்க இப்போ பிள்ளைகளுக்கு. முடியாது. ஒரு அரசாங்கம் ஒரு ஒன்றரை கோடி மக்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாருன்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷம் சார். இது வரைக்கும் ஒரு இருபத்தி ஆறாயிரமோ என்னமோ கொடுத்துருக்காரு ஒரு குடும்பத்துக்கு. சந்தோஷமான செய்தி தானே. காலை உணவு திட்டம், பெண்களுக்கு பேருந்து பயணம், எவ்வளோ திட்டங்கள் டெய்லி அனுபவிக்கிறாங்க சார். அதை எப்படி சார் மறப்பாங்க? ஸோ மீண்டும் நம்ம திமுக ஆட்சி வரணும் தான் மக்கள் நினைப்பாங்களே தவிர, தளபதி ஸ்டாலின் தான் மீண்டும் முதலமைச்சராக வருவாங்க நினைப்பாங்களே தவிர மாற்றுக்கிறதுக்கு வேலை இல்லை. மக்கள் ஹாப்பியாக இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வணக்கம், நான் கீதா சசி, வீரபாண்டி சேர்மன் மற்றும் தேனி தெற்கு ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளராக இருக்கேன். சாலை வசதிகள் சரியாக இல்லை, தண்ணி பிரச்சனை இருந்தது, மின் விளக்குகளும் அங்கங்கே எரியாமல் இருந்தது, நிறையா பிரச்சனைகள் இருந்தது. நம்ம திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கப்புறமும் நாங்கள் கேட்குற எல்லா திட்டங்களுக்கும் எங்களுக்கு ஃபண்டு ஒதுக்கி கொடுத்தாங்க. நாங்கள் நல்லபடியாக மக்களுக்கு செஞ்சிட்ருக்கோம். எந்த குறையும் இல்லாமல் எங்கள் பேரூர் நிர்வாகம் நடக்குது. வீரபாண்டி பேரூராட்சியில் பதினஞ்சு வார்டு இருக்குது. பதினஞ்சு வார்டுலேயும் அருந்ததியர் மற்றும் தேவேந்திரகுலர் இந்த இதுக்கெலாம் நம்ம சுடுகாடு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருந்தது. அது நான் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை எழுதி விட்டு அதை வாங்கி இப்போ நல்லபடியாக புதுசாக கட்டி நீட்டாக இருக்குது. இப்போ மக்கள் அதில் ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் ரோடுமே மேடு பள்ளம் கல்லாக இருந்தது, வண்டி போகிறதுக்கும் கீழே விழுகிற மாதிரி இருந்தது. இப்போ நான் வந்ததுக்கப்புறம் அந்த எப்படி சொல்லுவோம், குறுக்கு சந்து கூட நான் ரோடு போட்டு இப்போ நீட்டாக வச்சுருக்கிறேன். அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தில் வீடு பண்ணி கொடுத்துருக்குறேன் எல்லாத்துக்குமேவும். இப்போ மறுபடியுமே முதல் பாட்டு முடிஞ்சு இப்போ மறுபடியும் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதில் நிறையா பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அப்புறம் நமக்கு நாமே திட்டத்தில் தொண்ணூற்றி மூணு லட்சம், பதினஞ்சாவது நிதிக்குழு மானிய திட்டத்தில் வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு லட்சம், இயக்கம் மற்றும் பராமரிப்பு திட்டத்தில் நாற்பத்தி ஆறு லட்சம், எஸ்பிஎம் டூ ஓ திட்டத்தில் வந்து நூற்றி இருபத்தஞ்சி லட்சம், நபார்ட் திட்டத்தில் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு லட்சம், அயோத்தியாதாஸ் பண்டிதர் திட்டத்தில் வந்து இருபது லட்சம், தனிநபர் கழிப்பறையில் வந்து இருபத்தாறு லட்சம், அம்ருத் டூ ஓவில் வந்து இருபத்தாறு லட்சம், தமிழ்நாடு நகர்ப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்தில் வந்து இரநூத்தி பதினோரு லட்சம், சாலை பாதுகாப்பு திட்டத்தில் வந்து நூற்றி எண்பத்தோரு லட்சம்.
செயலற்ற மற்றும் வட்டி தொகைகள் மானியத்தில் வந்து இரநூத்தி இருபத்தொம்போது லட்சம், எஸ்எஃப்சி கிராண்டு நூற்றி எட்டு லட்சம், சிறப்பு நிதியில் வந்து நூற்றி அறுபத்தெட்டு லட்சம், நூலக கட்டிடம் மற்றும் கட் கட்டும் திட்டத்தில் வந்து இருபத்தி ரெண்டு லட்சம், பதினஞ்சாவது நிதி ஆணைய சுகாதார மானிய திட்டத்தில் வந்து அறுபத்தஞ்சு லட்சம், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்திலிருந்து பதினாலு லட்சம், எல்இடி விளக்கு மாற்று திட்டத்தில் வந்து முப்பத்தி நாலு லட்சம், பள்ளி மேம்பாட்டு மானியத்தில் நாற்பத்தெட்டு லட்சம். மொத்தமாக எங்களுக்கு இருபத்தி ரெண்டு கோடியே எழுபத்தி மூணு லட்சத்துக்கு வேலைகள் ஆகிருக்கு. சாக்கடை வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம். தண்ணி வசதி எக்ஸஸ் ஆகி இப்போ வீடு ஆன பகுதியிலெல்லாம் குழா போட்டு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி தெருவிளக்குகள் இல்லாத பகுதியில் நம்ம அதை தெருவிளக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்கள் தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிராம பகுதிகள் அதிகம், விவசாயத்தை மேற்கொண்டு தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். அப்போது காலை உணவு திட்டத்துக்கு வந்து தாய்மார்கள் என்ன செய்வாங்கன்னா காலையில் எழுந்துச்சு சீக்கிரமாகவே வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ பிள்ளைங்க சாப்பிடாம அதுக்கு போய் எப்படி படிக்குன்றதை யோசித்து கூட பார்க்க முடியாத நிலைமை. ஆனால் இப்போது நம்ம திராவிட மாடல் ஆட்சி வந்தப்புறம் காலை உணவு திட்டம் வந்ததுக்கப்புறம் பிள்ளைய நல்லா சாப்பிட்டு ஒரு வாரத்துக்கு அஞ்சு நாளுமே வகை வகையாக, அதாவது டிஷ் வித்தியாசம் வித்தியாசமாக பிள்ளைங்க ஆசையாக காலையில் சாப்பாடே கொடுத்தாலும் நாங்கள் ஸ்கூலில் போய் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க மன நிறைவாக போகிறாங்க. வீரபாண்டி வந்து மாரியம்மன் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். அதில் ஈஸ்வரன் கோயிலும் இருக்குது. இங்கே வந்து பொதுமக்கள் வந்து மாநிலம் விட்டு மாநிலம் கூட ஃபாரினர்ஸ் எல்லாருமே இங்கே சுற்றுலாத்தலமாக வர்றாங்க. அப்போது எனக்கு எல்லோரும் மக்கள் வந்து கேட்டுக்கிட்டது வந்து நம்ம ஆற்று பாலத்துக்கு சைடு அது ரொம்ப மோசமாக இருக்குது மேடம், அதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போது நான் அதை முயற்சி பண்ணி க்ளீனாக அதை பண்ணி கொடுத்துருக்குறேன். அதே அந்த ஓரத்துலேயும் நம்ம முன்னோர்கள் இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறது இதெல்லாம் முன்னாடி வந்து வெயிலில் உட்காந்து மக்கள் கஷ்டப்பட்டவங்க பெரியவங்களாம் வந்தால் உட்கார முடியாமல் அந்த மாதிரி இருந்தாங்க. இப்போ நான் அதுக்கு நிழல் கொடை போட்டு கொடுத்து உட்கார்றதுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்து இப்போ வர்றவங்களுக்கு எந்த வித தொந்தரவும் இல்லாமல் நல்லபடியாக அவங்க நிம்மதியாக செஞ்சுட்டு போகிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறேன். நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் பெண்களுக்கு ச சொத்துலேயும் பங்கு, சம உரிமை கொடுத்து எங்களை சம உரிமையிலேருந்து எக்ஸஸாகவே எங்களுக்கு கொடுத்துருக்காரு. எக்ஸாம்பிள் சொல்ல போனோம்னா எங்கள் பெ பேரூராட்சியில் பதினஞ்சு வார்டு, எட்டு வார்டில் நாங்கள் லேடிஸ் தான் இருக்கோம். எங்களை விட கீழே தான் ஜென்ஸு கூட ஏழு பேர் ஜென்ஸ் இருக்காங்க. நாங்கள் எட்டு மெஜாரிட்டியில் தான் நாங்கள் இருக்கிறோம். இதை எங்களுக்கு நீங்களும் வெளியில் வாங்க, ஜென்ஸை விட உங்களால் உழைக்க முடியும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்த தமிழக முதல்வர் ஐயாவுக்கும் துணை முதல்வர் ஐயா அவர்களுக்கும் ஐயா நேரு அவர்களுக்கும் ஐபி ஐயா அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி எல்லாருக்கும் எல்லாமான அரசாக திராவிட மாடல் அரசாங்கம் செயல்பட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு Mudhalvarin Mugavari நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.